சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பகுதி. ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நம்முடைய சுபைக்குழுவுமே தொடர்பு கொண்டு எதிர்பார்த்த தேர்வு டிஆர்பியோட இன்றைய நோட்டிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு, இதற்கான நோட்டிஃபிகேஷனை டிஆர்பி ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So Tamil Nadu teachers eligibility test, Tamil Nadu teachers eligibility டெஸ்ட்டுக்கான press news கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரெஸ் நியூஸை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், அடுத்து நோட்டிஃபிகேஷனை நம்ம பார்த்துடலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தாள் ஒன்று தாள் இரண்டு நடத்துவதற்கு அறிவிக்கையானது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதி மற்றும் விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அந்த அறிவிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்விற்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிப்பதற்கு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அடுத்த மாதம் எட்டாம் தேதி செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் மாலை ஐந்து மணிக்கு விண்ணப்பித்துக்கலாம் ஆன்னு சொல்லி டிஆர்பி ஆனது ஒரு ப்ரெஸ் நியூஸ் ஆனது என்ன செஞ்சுருக்காங்க, டெட் எக்ஸாமிற்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நோட்டிஃபிகேஷனை போய் பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனுடைய டேட்டு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றே உங்களுக்கு ஆரம்பிக்கப்படுது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் உங்களுடைய அப்ளிகேஷனை எடிட் பண்ணுவதற்கு காலம், உங்களுடைய அப்ளிகேஷனை எடிட் பண்ணுவதற்கான காலத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா paper one TET X TET எக்ஸாமிற்கான paper ஒன்றுக்கான தேர்வு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டென்டேட்டிவ்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் டூக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டு பதினொன்று அதாவது நவம்பரில் வந்து ரெண்டாம் தேதி உங்களுக்கு பேப்பர் டூவுக்கும் அதே மாதிரி ஒன்றாம் தேதி பேப்பர் ஒன்றுக்கும் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான சிலபஸாக இருக்கட்டும், ஸோ மற்ற டீட்டெயில் ஃபுல்லாக இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை அப்படியே நீங்கள் நினச்சிங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாமிற்கு ஆல்ரெடி நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அவர்களையும் இணைத்து புதுசாக உங்களுக்கு டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி பயிற்சி எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம ஆரம்பிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கிறோம். கூடிய விரைவில் பயிற்சிகள் சுபிக்குழுவில் கொடுக்கப்படும். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த டெட் எக்ஸாமிற்காக காத்து கொண்டிருந்த ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இனிப்பான செய்தி இது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்து யூஜிடிஆர்பிக்கும் நீங்கள் தயாராகிக்கலாம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.